இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/7/2024 டியர் தான் பார்க்க போகிறோம். டியர் வந்து நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணி ஷோவுக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி 0 அல்லது 5 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். அது மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பரான வின்னிங். 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கிடச்சிது. சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். 19 296. சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட்டு 17 803. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 635. சரிங்களா? இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பராக இருக்குது. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அடுத்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகும். சரிங்களா? இதில் வந்து ஒரு சில கணக்குகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ரொம்ப டச்சிங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகும்னு காமிக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போயுமே இப்போ நேற்று கொடுத்ததில் நம்ம பார்த்தீங்கன்னா 6 மணி ஷோ செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்தோம் நம்ம. அதாவது 229 அப்படிங்கிற நம்பர் டேரெக்டாக கொடுத்துருந்தோம். அது ரொம்ப அருமையாக வின்னிங் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு செம்மையாக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும் இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 296 803 635ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அப்படியே 3ஆம் நம்பர் எடுத்து ரிட்டர்ன் கொடுத்தாங்க. நேற்று தான் சொன்னோம். கண்டிப்பாக 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். 8 அல்லது 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவ்லையும் நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் இருக்காங்க. 2 ட்ரா ஒரு மாதிரி, ஒரு ட்ரா மட்டும் மாற்றி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு இந்த இன்னைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி தான் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்குது. கண்டிப்பாக பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்க எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வருது இல்லைங்களா நமக்கு சி போர்டில், திரும்ப நமக்கு 5ஆம் நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் கணக்கு வருது எனக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 6 மணி ஷோவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் தான் எனக்கு ஏ போர்டு வரணும்னு காமிக்குது. 4 நம்பர் வருதான்னு பாருங்க. ஏன்னா 6க்கு 4 தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் உள்ள வருது. பார்த்தீங்கன்னா 4 நம்பர் உள்ள வருதா? இப்போ நமக்கு என்ன வரும்னா 6க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இது வரும், வராமல் போகாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா, புதுசாக ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பர் உள்ளே வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 3 டிஜிட் வரைக்கும் நம்ம டிஎல்ல அப்படியே டக்குன்னு தூக்கி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போயும் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்தால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் இந்த ட்ராவில் வரணும். ஏன் 4ஆம் நம்பர்னா 6க்கு 4ங்கிற நம்பரு ரொம்பவுமே கணக்கில் வரக்கு அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. அதனால தான் 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு ஏ போர்டில் 4 நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு அதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய நம்பர், அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். 9 8 6 4ன்னு எதிர்பார்க்குறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? 9 8 4 சாரி 2 8 6 4ன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 2 8 6 4 அப்படிங்கிற இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப அதே சேம் நம்பர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா சேம் நம்பர் என்ன ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா ஆறாம் நம்பரை விட ரொம்ப சின்ன நம்பர் தான் ஆடணும். ஒன்று ஆடினாங்கன்னா நாலாம் நம்பர் ஆடலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான் ஆடணும். சரிங்களா? இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது இதில் ரெண்டாம் நம்பர் வருதா இல்லை ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ஏன்னா 6க்கு 7 வருமா அப்படின்னா 6க்கு 7ல் 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா மூணாம் நம்பர் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 3க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். 3க்கு 7ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஏழாம் நம்பர் வரும். சரிங்களா? வராமல் போகாது. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஏழாம் நம்பருக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நம்ம நிறைய டைம் கொடுத்துருக்கோம். 7க்கு 3 3க்கு 7 நிறைய டைம் கொடுத்துருக்கோம். அது வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் உள்ளே வருதுன்னா நேற்று பாருங்க 2 ட்ராவில் உள்ளே வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்த ட்ராவில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் உள்ளே வரும், வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் உள்ளே வருதா அப்படின்னு போய் பாருங்கள். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் தான் எனக்கு காமிக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு வந்து இப்போ வந்து 47 அப்படின்னு வருது, இல்லை 41ன்னு வருது, அப்படி இல்லைன்னா 27 ஒன்று பாருங்கள். நம்ம இங்கே என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1 பெரிய நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பரை விட கொஞ்சம் பெரிய நம்பர். அப்போ இங்கே வந்து ரொம்ப பெரிய நம்பர் கொடுக்குறோம். இந்த நம்பரோட இந்த நம்பர் ரொம்ப சின்ன நம்பர். அப்படி தான் கணக்கு. எப்பயுமே வந்து எப்படி ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு போர்டில் ஒரு பெரிய நம்பர், ஒரு போர்டில் ஒரு சின்ன நம்பர். அது எப்பயுமே வந்து மாறி மாறி வரும். அது எப்படி வேணாலும் மாறி வரலாம். ஆனால் ஒரு நம்பர் இப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் மோனோட்டோஸ். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்துச்சு அப்படின்னா அடுத்தது கீழே வரும். சரிங்களா? கீழே வரும், இப்படி வரும் கீழே. அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இப்போ ஏ போர்டில் வந்து மேலே வருது அப்படின்னா அதே மாதிரி ஏ போர்டில் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கீழே வரும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் கீழே வருது அப்படின்னா அடுத்த செகண்ட் ஹாஃபில் மேலே வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதுதான் உங்களுக்கு எப்பயுமே வந்து நிரந்தரமாக ஒரு வின்னிங் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் எப்பயுமே கொடுப்பாங்க. இப்போ மேலேயா கீழேயா அப்படிங்கிற அந்த கணக்கு தான் எப்பயுமே. சரிங்களா? அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அது நீங்கள் வேணால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஹாஃப் என்ன கொடுக்குறாங்க, மேலே கொடுக்குறாங்களா, செகண்ட் ஹாஃப் மேலே கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக அதுதான் கொடுப்பாங்க. ரெண்டு நம்பர் ஒன்று மோனோட்டோனாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா ட்ராவலையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க, இங்கே 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மாறிடுச்சு. அதே மாதிரி இங்கே 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே 0 கொடுத்துருக்காங்க, இங்கே 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க, மாறி இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் 6 3 5 மாறிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாமே டோட்டலாகவே நீங்கள் இங்கேருந்து எடுத்து ஆரம்பித்தாலும் நமக்கு அப்படி தான். இங்கே இப்படி மேலே இப்படி போய் இப்படி கீழே போய் மேலே போய் கீழே போய் மேலே போய் இப்படி தான் போயிட்டுருக்கும். இது எப்பயுமே ஆடிட்டு இருப்பாங்க, அப்படி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் வருது. ஒன்று அடித்தா பி போர்டில் 7 அல்லது 1, சி போர்டில் அடித்தா நமக்கு ஏ போர்டில் அடித்தா 4 அல்லது 2. ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் இருக்குது நமக்கு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ஒரு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. ஏன் 8ஆம் நம்பர்னால் 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது.
சிறப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப அஞ்சாம் நம்பர் அதே இடத்துல கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம மறுக்க முடியாது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு எட்டாம் நம்பர் அதே இடத்துல 8க்கு 5க்கு 5ன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா எப்படியா இருந்தாலும் இந்த ட்ராவிலேருந்து 6 6 3 5 இந்த நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்னங்க வருது அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது போக ஸ்பெஷல் அடிஷனல் ஏதாவது வரணும்னா எனக்கு 5ஆம் நம்பர் மேலே கணக்கு இருக்குது. 5ஆம் நம்பர் தான் வரும். இப்படி நான் அதாவது 47 85 அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு செட் ஆகணும். அதிகமாக செட் ஆகிற வாய்ப்பு இருக்கிறது தான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 635 கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 635க்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா உங்களுக்கு சேம் நம்பர் இப்போ நம்ம கையில் வச்சிருக்கோம் இல்லையா 47 85ன்னு, இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா கிடச்ச நம்பர் வந்து 38 767. சரிங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 7 8 இதுதான் நமக்கு அடித்தாங்க. இன்றைக்கி 803 இதான் அடித்தாங்க. இந்த ரெண்டு நம்பரை கணக்கு வச்சு நமக்கு 6 மணி 8 மணி ஷோ நமக்கு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். 8 மணி பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். திரும்ப 8ஆம் நம்பர் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி திரும்ப 8ஆம் நம்பர் கொடுக்குறேன். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எங்கள் கணக்கில். 8ஆம் நம்பர் தான் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 8க்கு 8 திரும்ப கொடுத்துறாங்க. இங்கே எப்படி நம்ம 5க்கு 5 திரும்ப கொடுத்தோமோ அதே மாதிரி இங்கே 8க்கு 8 திரும்ப கொடுக்குறோம். அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு வந்து திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி திரும்ப வந்து 8ஆம் நம்பர் ஆடலை அப்படின்னா 6ஆம் நம்பர் ஆடுவாங்க. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8க்கு 6, 6க்கு 8, 8க்கு 8. சரிங்களா? 8க்கு 6, 8க்கு 8 அதை மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பி போர்டு 4 நம்பர்னால் என்ன கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னு தெரியும் நினைக்கிறேன். 0க்கு 4. ஏன்னா 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். நீங்கள் தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு நிறைய ட்ராவலில் பார்த்தீங்கன்னா 0க்கு 4 தான் கொடுத்துருப்பாங்க. 0க்கு 4, 0க்கு 9லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நமக்கு நாளைக்கு சாரி 8 மணி ஷோவில் நமக்கு 4 நம்பர் கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் கொடுக்கணும், 3ஆம் நம்பர் கொடுக்கலாம். 3ஆம் நம்பருக்கும் 0 செட் ஆகும். 0க்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு 4 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் 8ஆம் நம்பரில் செட் ஆகுது. சி 8 மணி ரிசல்ட்டாக. சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வச்சிருக்கீங்கன்னா பாருங்கள், அது மாதிரி எடுத்து ஆளுங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 7ஆம் நம்பர் கிடக்கு. 3க்கு 7ங்கிறது இங்கே கொடுத்தோம்ல அதே சேம் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம். 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. இது இல்லை அப்படின்னா சி போர்டு 5ஆம் நம்பர். ஏன்னா திரும்ப 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னமோ 5ஆம் நம்பர் திரும்ப ரெண்டு ட்ராவலையும் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 5ஆம் நம்பர் ரெண்டு போர்டுலையுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி கொடுத்த நம்பரும் அதே தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொடுத்த நம்பரும் நமக்கு அதே தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திரும்ப நம்ம எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த ட்ராவல் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.